ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Bread Halwa செய்முறை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: ப்ரெட்டு 2 பாக்கெட் எடுத்திருக்கேன், பால் 1 லிட்டரு வாங்கியிருக்கேன், சர்க்கரை அரை கிலோ, நெய் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கணும், முந்திரி பருப்பு 150 கிராம். இதுக்கு தேவையான பொருட்கள் இதுதாங்க. ப்ரெட்டை எடுத்து நம்ம இப்போ ப்ரெட்டினுடைய ஓரப்பகுதிகளை இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ப்ரெட்டு நம்ம அல்வா கிண்டும் போது பார்த்திங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரம் வெந்து வராதுங்க. அதனால தான் அதை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். நடுவில் பகுதி மட்டும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் நெய் தடவி. இப்போ சிலர் எண்ணெயிலே பொரிப்பாங்க. நான் வந்து எண்ணெயில் பொரித்தா ரொம்ப ஆயில் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் நெய் ஊற்றி நல்லா ரோஸ்ட்டாக ஆக்கி எடுத்துக்கிறேன் ப்ரெட்டை. இப்போ ப்ரெட்டை ஃபுல்லாக நம்ம நெய்யிலே ரோஸ்ட்டு பண்ணி அதில் அல்வா கிண்டும் போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இருக்கிற எல்லா ப்ரெட்டையுமே நெய் ஊற்றி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நெய்யிலும் பொரிச்சே எடுக்கலாம். அது ரொம்பவும் அதிகமான நெய்யாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், ப்ரெட்டு ஃபுல்லாக ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். சர்க்கரை 400 கிராம் போட்டிருக்கேங்க. அரை கிலோ எடுத்திருந்தேன், 100 கிராம் கம்மி பண்ணியாச்சு. 400 கிராம் சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ ஒரு பாக்கெட் ப்ரெட்டுக்கு தாங்க இந்த சர்க்கரையினுடைய அளவு. நான் காட்டும் போது உங்களுக்கு 1.5 பாக்கெட் காட்டியிருப்பேன். ரோஸ்ட் பண்ணும்போதே பசங்க நடுவில் எல்லாமே எடுத்து சாப்பிட்டாச்சு. அதனால் ஒரு பாக்கெட்டு தான் அளவு. அதுக்கு 400 கிராம் அளவுக்கு சர்க்கரை போதும். அது அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு 400 கிராம், கம்மியான அளவு சுகர் சாப்பிட்றவங்களுக்கு 300 கிராம் சர்க்கரையே கரெக்டாக இருக்குங்க. இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா சர்க்கரை பாகு கொதிச்சிட்டே இருக்கட்டுங்க. ரொம்ப சர்க்கரையை முருக விட்டுறக்கூடாது. நம்ம எடுத்து கையில் தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கணும். அந்த அளவுக்கு சர்க்கரை பாகு இருக்கும்போது நம்ம அதில் ப்ரெட்டை சேர்த்துடலாம். வாசனைக்கு ஏலக்காய் 2 சேர்த்துருக்கேன். பாருங்கள், ரோஸ்ட்டு பண்ண ப்ரெட் எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபுல்லாகவே சர்க்கரை பாகில் சேர்த்தாச்சு. சர்க்கரை பாகில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. அது சர்க்கரை சிரப்பு ஃபுல்லாக இழுத்து நல்லாவே நம்மளுக்கு மசிஞ்சு வந்துடும். இப்போ பால் 1 லிட்ரு வாங்கினதை நல்லா திக்காக காய்ச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. பக்கத்து ஸ்டவ்லேயே நான் வந்து பாலை நல்லா திக்காக காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா 1 லிட்ரு பால். இதில் 3/4 லிட்ரு அளவுக்கு நான் அதில் வந்து சேர்த்துருக்கேன். அதில் இருக்க ஏடையோடையும் சேர்த்துக்கலாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கலந்து விடும்போது பால் வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாதுங்க, தண்ணியாகிடும். கொஞ்சம் திட்டமான அளவு மட்டும் நம்ம பாலை வந்து சேர்த்துக்கணும்.
இப்போ 1 லிட்டர் பாலில் 3/4 லிட்டர் சேர்த்துருக்கேன். மீதி 1/4 லிட்டர் பால் எடுத்து வச்சாச்சு. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ப்ரெட்டு பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா திரண்டு வருங்க. இப்போ நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. அதை கலக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த நெய்யினுடைய வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துடுச்சு. நம்ம அதுக்குள்ளே முந்திரி பருப்பை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பை எங்கள் அண்ணி தான் அவங்க வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ நெய் சேர்த்தாச்சு. பாருங்கள், முந்திரி பருப்பு அதில் சேர்த்துக்கலாம். இதில் பாதாம் வேணும்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். வெள்ளரி விதை இந்தமாரி நட்ஸு வந்து இருக்கிறத நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்தாக்கா அல்வா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் முந்திரி பருப்பு மட்டும்தான் இப்போதைக்கு சேர்த்துருக்கேன். இப்போ முந்திரி பருப்பு நல்லா செவந்து வரட்டுங்க. நம்ம அதிகமான அளவில் சேர்த்து நெய் அதிகமாக ஊற்றும் போது தாங்க அல்வா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இதெல்லாம் அடிக்கடி செய்கிறதில்ல, எப்போயாவது ஒரு முறை செய்கிறோம். அப்போ செய்யும் போது கொஞ்சம் நல்லாவே செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டு பரிமாற வேண்டியது தான். இப்போ Bread halwa ரெடி ஆயிடுச்சு. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி சர்வ் பண்ணிடலாங்க. பசங்க எல்லாம் வந்து இப்போ ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க Bread halwa சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக. இப்போ இது கிச்சன் பார்த்திங்கன்னா இது அம்மா வீடுங்க. இது நியூ இயர்க்காக அங்கே போயிருந்தோம் 2 நாள் லீவில். அப்போ தான் இந்த Bread halwa அங்கே செஞ்சது. எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே அங்கே இருந்தோம். அண்ணன் தங்கச்சி எல்லாருமே இருந்ததுனால எல்லா பசங்களுக்கும் சேர்த்து தான் Bread halwa வீடியோ நாங்கள் எடுத்தேன். சூப்பரான Bread halwa ரெடி ஆயிடுச்சு. அந்த முந்திரி பருப்போடு அதை சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இப்போ என்னோடய ஸ்டைலில் Bread halwa ரெடி பண்ணியிருக்கேங்க. ரொம்பவே டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைட்டாக நானும் கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்தேன் எப்படி இருந்தது அப்படின்னு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த நெய் வாசனையோட ஆயிலில் போட்டு எடுக்கிறத விட நெய்யில் செய்யும் போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இப்போ எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்கிட்டலாம் கொண்டு போய் கொடுத்தேன். ஆளுக்கு ஒரு கமெண்ட் சொன்னாங்க. பயங்கரமாக என்னை கலாய்ச்சாங்க. கலாய்ச்சிட்டு அவங்கவுங்க எடுத்து வச்சு நல்லாவே சாப்பிட்டாச்சு.
இவர் வந்து எங்கள் தங்கச்சியோட பிள்ளை. இவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். கலாய்ச்சிட்டு தாங்க கமெண்ட் சொன்னான்.
இது அருமையாக இருக்குது. இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா
கேட்டிருப்பீங்க. நான் கேட்டதுக்கு பிறகு சொல்கிறாரு நல்லா இருக்கு. நல்லா இல்லாதே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்பி எல்லாமே உடனே காலி ஆகிடுச்சி. Bread அல்வாவே அங்கே இல்லை. மொத்தம் எல்லாம் 6 பசங்க இருக்காங்க. 6 பேருமே டிவைட் பண்ணி எல்லாருமே சாப்பிட்டாச்சு. பெரியவங்களுக்கும் ஆள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தது. இவர் கடைசியாக பேசினவர் கடைக்குட்டி, எங்கள் வீட்டில் கடைசியான சின்ன பிள்ளை இவன்.
அதான் நீங்கள் செஞ்ச Bread halwa சூப்பர்.